அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் 7 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, அவருடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே கடகராசிக்காரங்க பேச்சில் உறுதி இருந்தால் கூட இவர்கள் எப்பொழுதும் மென்மையாகவும் சாந்தமாக மட்டுமே பேசுவாங்க. கடகத்துல வீடு காலச்சக்கரத்தின் சுபஸ்தானமாக இருப்பதினால் கடக ராசியில பிறந்தவங்க பிறப்பில் ஏழ்மையாக பிறந்தாலும் படிப்படியாக தனது உழைப்பால் இவர்களின் லட்சியங்களை அடைவாங்க. கடகத்துல ராசி அதிபதி சந்திரனாக இருப்பதினால் தாயின் மீது அதிக பாசத்தை வைத்திருப்பாங்க. அதாவது தெய்வத்திற்கு நிகராக தனது தாயை மதிப்பாங்க. கடக வீட்டில் குரு உச்சம் பெறுவதனால் எந்த இடத்திலும் கடகராசிக்காரங்க முதல் இடத்தை தான் பிடிப்பாங்க. அப்படியேப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 7 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்ன மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டெஸ்கிரிப்ஷன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கடக ராசிக்கார நேயர்களே, ஜூன் மாதத்தின் முதலாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில இருக்கிறாருங்க. மீன ராசியில இருக்கும் செவ்வாய் 1ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செய்யறாரு. புதன் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ரிஷப ராசியில அமர்ந்திருக்கிறாருங்க. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்ய இருக்கிறாரு. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இந்த 4 ராசிக்காரங்க மிகவும் கவனமுடன் செய்ய வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று திறந்து பார்க்கலாம். அதுல கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதிவுல அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறாருங்க. இதனால உங்களுக்காக ஒரு அற்புதமான வாய்ப்பு காத்து கொண்டு இருக்குது. அதை நீங்க நழுவ விடக்கூடாது. சந்திரன் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பார். அரசு வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. மேலும் எதிர்பார்த்த இடத்திற்கு வேலை மாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. செவ்வாய் 9 மற்றும் 10ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால வியாபாரத்துல சின்ன சின்ன சிக்கல்களும் தோன்றி மறையலாம். ஆனால் அதை சாமர்த்தியமாக சமாளிக்கும் திறமை உங்களிடம் காணப்படும். சகோதரர் வகையில செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய நிலை கூட உருவாகலாம். புதன் 11ஆம் வீட்டில் இருப்பதால குடும்ப சொத்துல இருந்த வில்லங்கத்தை தீர்க்க கோர்ட் படிக்கட் ஏறக்கூடிய அமைப்பு கூட இருக்குதுங்க. தெரியாத தொழில அதிகமான முதலீடு நீங்க செய்யக்கூடாதுங்க. வெளியூர் பயணங்கள்ல பணப்பையை பத்திரமாக நீங்க வைத்திருக்க வேண்டும். வண்டி வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டி இருக்கிறதா என்று நீங்க சரிபார்த்து கொள்ள வேண்டுங்க. குரு 11ஆம் இடத்துல இருப்பதனால எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் பல வழிகளிலும் உங்களுக்கு வந்து சேரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. திருமண விஷயத்துல இருந்த இடையூறுகள் விலகி இளம் வயதினருக்கு கல்யாணமும் கைகூடி வரப்போகுது. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருப்பதால தனியார் துறையில வேலை பார்க்கும் ஊழியர்கள் உற்பத்தியை பெருக்குவதில் அக்கறை காட்ட வேண்டுங்க. மேலும் உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் பெற போறீங்க. சனி 8ஆம் இடத்தில் இருப்பதால வெளியூர் பயணங்களின் போது விழிப்போடு நீங்க இருக்க வேண்டும். அடுத்தவர் பேச்சை கேட்டு அகலக்கால் நீங்க வைக்கக்கூடாது. வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வர உங்களுக்கு தாமதமாகவே வந்து சேரும். ராகு 9ஆம் வீட்டில் இருப்பதால திடீர் பண வரவு கிடைத்து உங்களுடைய பழைய கடன்களை அடைக்கக்கூடிய நிலைமை கூட உங்களுக்கு ஏற்படலாம். கேது 3ஆம் வீட்டில் இருப்பதால உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகளை வெளிப்பிதுங்க வைக்க போறீங்க. மேலும் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த தேதிகளில் நீங்க எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டுங்க. மேலும் இந்த வாரத்தில் கடகராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு பணவரவானது திருப்திகரமாகவே இருக்கும். பணியின் காரணமாக வெளியூர் பயணம் நீங்கள் செல்ல நேரிடலாம். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனமும் நீங்கள் வாங்குவீங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் தேவைப்படுதுங்க. ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்தில் இருந்து வேறு ஊருக்கு மாறுதலும் கிடைக்கும். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும். வியாபாரத்தில் லாபமானது அதிகரித்து காணப்படும். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படுங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகளானது அதிகரித்து கூடும் என்பதால உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் உடனே மருத்துவரை அணுகுவது உங்களுக்கு நல்லதுங்க.
அலுவலகத்தில் சக பணியாளர்களை நீங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் ஜூன் 1. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 9. உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 29 இரவு முதல் 31 முழுவதும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். பரிகாரமாக தினமும் காலையில பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 3 முறை பூஜை அறையில சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான துன்பங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் பனி போல விலகிவிடுங்க. அந்த பாடல் என்னவென்றால், அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்ற பாடலை தினமும் பூஜை அறையில 3 முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட போகுது. எதிரிகளின் கையானது ஓங்கி நிற்கும். அதனால எதற்கும் அவரிடம் இருந்து நீங்க விலகி இருப்பது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அரசு அலுவலகத்துல உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறப்போகுது. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சியும் உண்டாகும். செலவுகளை குறைத்து பணத்தை சேமிப்பது பிற்காலத்துல உதவுங்க. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்க கடினமாக உழைக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு அதில் வரும் லாபத்தால் வீட்டில் வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகள் ஆதரவால் முன்னேற்றம் காண்பீங்க. பக்தி மார்க்கத்துல ஈடுபாடானது அதிகரித்து காணப்படும். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வழிகளிலும் இருந்தும் பணம் கூடுதலாகவே உங்களுக்கு வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாதிருக்க அவர்களை அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயல்வீங்க. உறவுகளின் வருகையால் ஆனந்தம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரித்து கொண்டதா செல்லும். பொதுஜன தொடர்புகள் மூலம் புகழ் ஓங்கி நிற்கும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்க வேண்டும். சுக சௌகரியங்களானது அதிகரித்து காணப்படும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபமும் அதிகரித்து தான் காணப்படும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல தாயின் அரவணைப்பு ஆதரவாய் இருக்க போகுது. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். தேவையற்ற அலைச்சல் தரும் பயணங்களை நீங்க மேற்கொள்ளவும் நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு பிறருக்கு கட்டளையிடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகளும் கிடைக்க போகுது. பிள்ளைகளின் கல்வியில நல்ல முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அவர்களால் பெற்றோர்களுக்கு பெருமையும் சேரப்போகுது. சுகமான சுற்றுலா பயணங்களின் மூலம் மனதில் மகிழ்ச்சியும் பொங்க போகுதுங்க. வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கை தேவைப்படுது. கனிவான கை கொடுக்கும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படும். சிலருக்கு கௌரவ பட்டங்களும் கிடைக்குங்க. மேலும் கடகராசிக்காரங்க இந்த வாரத்தில் நீங்கள் மகிழ்ச்சி தரும் செய்தியை கேட்க போறீங்க. அதாவது உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் இல்லை என்றால் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த வாரத்தில் காத்து கொண்டு இருக்குது. அதை நீங்கள் நழுவ கூடாதுங்க. அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இந்த வாரம் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் கிடைக்குங்க.
தொடர்ந்து இந்த பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 7 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, மேலும் இந்த 7 நாட்களில் கடகராசிக்காரங்க எந்த எந்த விஷயத்தெல்லாம் மாற்றம் செய்ய வேண்டும், எந்த விஷயத்தில் மாற்றம் செஞ்சால் இவங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக இருக்கும், மேலும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, அதை பற்றின முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவின் மூலமாக முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடைங்க. மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.